தெய்வான் இல்லாத வீட்டுல எனக்கு மட்டும் இல்ல யாருக்குமே சந்தோஷம் இல்ல எத்தனை ரூபா செலவானாலும் சரி அவளை நான் கூட்டிட்டு வர போறேன் அத்தா பஞ்சாயத்துல ஒருத்தர் மேல குத்தம் இருந்தா அது தீர்றதுக்கு முன்னாடி ஊரை விட்டு போக கூடாது இல்லையா என்னடா சின்ன கவுண்டர் போறாரு பாக்குறியா போன தடவைதான் போலீஸ் கோர்ட்னு போயிட்டு வந்துட்டாரு இந்த தடவை போறதா இருந்தா வீட்ல இருந்து யாராச்சும் கூட்டிட்டு வந்து பஞ்சாயத்து தலையில உட்காந்து வச்சிட்டு போவாரு ஆமா ஆமா அந்த சட்டத்தை போட்டதே அவர் வெள்ள மடக்கில் இருக்கிற தண்ணி நல்ல தண்ணி அந்த மடக்கில் இருக்கிறது நான் விஷம் கலந்ததும் அந்த ஊர் ஜனங்கள சொன்னாங்களே அந்த தண்ணி பொழுது சாயறதுக்கு முன்னாடி நான் திரும்பி வந்துட்டேனா நல்ல தண்ணிய குடி அப்படி நான் வரலனா நீ இரண்டாக மறுவுற ஆத்தா நான் இருக்கிறேன் நீ தகிரியமா போயிட்டு வா நான் பாத்துக்கிறேன் இதை பாருங்க கவுண்றேன் கோர்ட்டு கேசுன்னு வந்தா நாங்க சொன்ன தான் கேட்கணும் அதை விட்டு போட்டு நான் தான் கொன்னேன் நான் தான் கொன்னேன்னு தொடர்ந்து உண்மையே பேசிட்டு இருக்கும் சம்சாரம் அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா ஜாமீன்ல எடுக்கவே முடியாது கவுண்றேன் என்ன வைக்கலையா இதுக்கு ஒரு வழி இல்லையா ஒரே ஒரு வழிதான் இருக்கு கவுண்ற என்னங்க பொய் சொல்லணும் அப்படி பொய் சொல்லன்னு வச்சிக்கோங்க எங்க கொழப்பு நடக்காது அப்படி பொய் சொல்ல மாட்டேன் உண்மையை தான் சொல்லுவேன்னு சொன்னா அங்க கொண்டாடி ஜாமீனில் எடுக்க முடியாது அவங்க ஜாமீன்ல வர்றதும் வராதும் அவங்க கையில் தான் இருக்கு அதனால அவங்களே போய் பாருங்க சொன்னதுல என்னங்க தப்பு ஊருக்கே நீதி சொல்ற கவுண்டரோட பொண்டாட்டி உண்மை சொல்றதுங்க நியாயம் நான் செஞ்ச காரியத்துக்காக பெக்கப்படலீங்க பெருமை படுறேன் என்ன புல்ல ஒன்றை காலத்துல கட்டினதுக்காக நான் தான் ரொம்ப பெருமைப்படுறேன் நடந்துட்டு தம்பி என்ன உங்களுக்கு தெரியாது நல்லா தெரியும் உங்க மாதிரி ஆளுங்களோட காலடி இந்த மாதிரி இடங்களில் படவே கூடாது நீங்க உங்களுக்கு ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன் ஐயா உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் என்னால முடிஞ்சவர்கள் தீர்த்து வைக்கிறேன் வாங்க வாங்க ஊர் எல்லாம் தீர்த்து வைக்கிற உங்களுக்கே இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கேன்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன் கவலைப்படாதீங்க எப்படியாவது உங்க சம்சாரத்தை ஜாமீன்ல கொண்டு வர வேண்டியது என் பொறுப்பு ரொம்ப நல்லதுங்க அண்ணா பொலிஸ் சார் நேரமாச்சுனே டேய் போன கவுண்ட திரும்பி வருவாங்கற அப்படியே திரும்பி வந்தாலும் அவ ஆத்த கொல்லி போட தான வரணும் டேய் ஆத்த டேய் ஊர்க்கே நீ சொன்ன குடும்பத்தை இப்படி வீதி கொண்டு நிறுத்திட்டீங்கடா ஊரு ஜனங்கள்லாம் தொண்டை வத்தி தவிக்கும் போது தான் சொந்த நிலத்திலேயே குளத்தை வெட்டி தானமா கொடுத்தாங்க அதுக்கா ஐயா இவ்வளவு பெரிய தண்டனை ஐயா கோயில்ல வச்சு கும்பிட வேண்டிய இந்த தெய்வத்தை இப்படி நடிச்சதுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களா ஐயா இது அறுக்குமா ஐயா ஏடா ஊரே கூடி சும்மா இருக்கும்போது உனக்கு என்னடா நான் உப்பு போட்டு திங்கிறேன்டா டேய் பெத்த நான் வலனா பசி தண்ணி குடிச்சிருன்னு சொல்லிட்டு போய்டா நடுவுல நீ யாரா நான் என்ன நாதாவுக்கு புள்ளையா இல்லாம இருக்கலாம் ஐயா ஆனா ராமருக்கு ஒரு அணில் மாதிரியா யோ

சாஞ்சிட்டு இருக்கு இந்த ஊர்ஜனங்களை யாராவது ஒருத்தரு அந்த விஷத்தை நீ எடுத்து கொடுக்கியா இப்ப நீங்க எடுத்து கொடுக்கறீங்களா இல்ல நானே எடுத்துக் கொடுக்கட்டா

அதுக்கு பதிலா நீ ஏத்துக்க டேய் எனக்கு சூடு சுரண இருக்குடா அதான் அதான் இந்த தூரம் அழி வைக்கிற துணியை துவைக்க மாட்டேன்னு உனக்கு தான் சுத்தமா அது இல்லையே ஆமா உன்ன நம்பி எவன்டா அது போட்டா இவர் இவரா ஓ இவரா ஆமா நீங்க முதல் முதல்ல பதவி ஏத்த உடனே இவர் அயல் நாட்டு அதிபர் முதல் செலவைய இவர் கிட்ட குடுத்த இவரு சோதனம் பண்றாரு டேய் இவனே ஒரு இத்து போனவன் இவன் போட்டு இருந்தது ஒரு இத்து போன பனியன் இவன் கிட்ட சலவைக்கு நீயும் ஒரு இத்து போனவன் ஒட்டு மொத்தமா குளத்துக்குள்ள இறங்கி குளத்தை கெடுத்துடாதீங்கடா ஐயோ அப்படி எல்லாம் செய்ய மாட்டே அப்ப அந்த ஆசீர்வாதம் ஏய் ரொம்ப வெறுப்பேத்தாதே சாமி சிலைன்னு கூட பாக்க மாட்டேன் எடுத்து மட்டன் மேல அடிச்சு போடுவேன் சரிங்க வெத்தலை பாக்காத எடுத்துக்கோன்னே வெத்தல பார்க்கற நான் எடுத்துக்கிட்டா தேங்காய் பழத்த வெளிய எடுத்துட்டு போய் வித்துடலாண்ணா அவண்ணே என்ன ஓம அண்ணே கூட அண்ணே எடுத்துக்கிட்டியண்ணே போடாண்ணா ஐயையோ வெத்துல வைக்கிறேன் எத்த நாளைக்கு இந்த கருன்னு பாக்குறேன் என்னன்னு நீங்க ஒரு தொழிலாளிக்கு தொழிலாளி ஒரு ஆதரவு தருவது இல்லையா எது அதாவது ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு

என்ன நடந்தது என்ன நடக்கல உரம் பாஞ்ச ஒன்ற உடம்பு ஓடாகிற மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சு போட்டு வந்து நிக்கிறால இத நான் உங்கிட்ட எப்படியா சொல்ல போறேன் பள்ளி பொண்ணு உண்டாயிருக்கையா கவுண்ட சரியா அது விசாரி தீர்ப்பு சொல்வாரு இப்ப தான் வீட்டுக்குள்ளே நடந்தத விசாச்சி சொல்லாம இருப்பாரு அவன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்ப நான் தான் நான் நான் தான் பெரிய மனுஷன் வீட்டு விஷயம் இருக்கும் போதா இன்னொன்னு வச்சுக்குவாங்க இது கவுண்டர் விஷயத்துல உண்மை ஆயிடுச்சு பாத்தியா வீட்டுல பொண்டாட்டி இருக்கும்போதே குழந்தையா கிட்ட காதை புடிச்சு விளையாடினாரு பொண்டாட்டி வேற ஜெயிலுக்கு போயிருச்சா கவுண்டர் வேற விதமா விளையாட்டார் போல இருக்கு ஆனா வெள்ளையும் சொல்லையும் வெறும் வேஷம் தாயா வெப்பாட்டி வச்சீரம் தான் பெரிய மனுஷன் ஆயிப்போச்சு பாத்தியா இது ஏன் வீட்டு விஷயம் இதுக்கு மேல யார் பேசினாலும் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன்